என்ன மைத்த, சண்டே அதிகமாக ஊர் சுத்த கிளம்பிட்டியா?
இல்ல இல்ல, உங்களை மாதிரி நான் ஊர் சுத்த போவேனா? நான் வந்து நான் செடி வளர்க்க போறேன்.
என்ன செடி வளர்க்க போறீங்க?
Watermelon செடி.
எப்படி வளர்க்க போறீங்க?
சாணி எடுத்து உள்ள போட்டு அப்படியே அப்படியே கலக்கி அங்க அங்க போட்டு பின்னாடி போட்டு வச்சு மரம் வள வரணும் வளரும்ல.
ஆமா, பழைய செடி போட்டீங்க, அது என்னாச்சு?
அதெல்லாம் அதெல்லாம் எப்பயோ அதெல்லாம் எப்பயோ குட்டி ஆயிடுச்சு.
குட்டி ஆயிடுச்சாக்கும். சரி, இது எப்படி போடுவீங்க? செஞ்சு காட்டுங்க பார்ப்போம்.
சாணி அப்படியே எடுத்து கையால உள்ள போட்டு அப்படியே அப்படியே கலக்கி அப்படியே அங்க போட்டு செடி வளர்ந்துரும் அதுக்குள்ளயும்.
ஆ சரி, வளர்ந்துருமா? சரி, நம்ம செய்வோமா?
ம்.
ஆ சரி.
ஆனா அந்த செடி வளராம இருக்கு. இது இது ஒரே இது.
ஆ ஆ சரி, அது என்னது அது கையில்?
அப்ப இங்க அதான் Watermelon விதை.
விதையா? காய வச்சு வச்சதா?
ம்
சரியா. சரி, இந்த இருங்க, இப்போ நம்ம வந்து அதை போட்டு விட்ருவோம்.
ம்
மைத்தே, இப்படி தான் மிக்ஸ் பண்ணணுமா?
ம்
என்னது ஊற்றி மிக்ஸ் பண்ணீங்க?
இத சாணிய.
எதை? சாணியை மிக்ஸ் பண்ணணுமா?
ம் எப்படி சாணி பீயுமே இருக்கு. வாவ், உள்ள போடல. நம்ம காருக்குள்ள போ. ம்
சொல்லுங்க.
காஞ்ச தண்ணியில விதைய போட்டு முக்கணும். அப்படியே கொஞ்சோண்டு மண் எடுத்து போடணும். அப்பதான் நல்லா இருக்கும் வளர்ந்து. அப்படி அப்புறம் குட்டி குட்டி பாலா உருட்டணும். அப்பா, அந்த சாணி காஞ்சிச்சு, இந்த சாணி இன்னும் காயல.
இந்த சாணி காயாத சாணி, காஞ்ச சாணி தான் போட்டால் தான் இருக்கும்.
குட்டி குட்டியா தான் போடுற, ஆனா கொஞ்சம் பெருசா போடுற.
மழை வந்து
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்து உங்க மைக்கு இல்லை.
அடுத்து என்னம்மா பண்ண போறீங்க?
அடுத்து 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 அடுத்தது சிவப்பு தருவேன்.
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அது மாதிரியே சாணியை போட்டு அப்படியே அப்படியே விதைய போட்டு விதைய போட்டு தான் இருக்கு. அப்படியே அப்படியே மண்ணை போட்டுருவோம்.
ஓகே,
இப்ப இதை வந்து குழி தோண்டிக்கணும். இப்படி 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 இப்படி. ஓகே.
ஆ, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் எல்லா விதையும் எல்லா சாணியும் உள்ள போட்டுக்கணும்.
போதும் போதும் போதும், அந்த சைடு வேண்டாம். விதைய போட்டு அப்புறம் என்ன பண்ண போறீங்க? ஹலோ, உங்களைத்தான் மோஹித் அவர்களே, விதைய போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அப்படியே அப்படியே டெய்லி எப்பயுமே தண்ணி ஊற்றுவேன்.
டெய்லி? ம். இதுக்கு முன்னாடி விதை ஊண்டி வச்சீங்களா? அது என்னாச்சு?
அதெல்லாம் எப்பயும் வராம ஆயிடுச்சு.
அப்படியா?
அப்பா இப்ப என்ன சொன்னா தெரியுமா? நீ நீங்க எதுக்கு சார் ஊருக்கு போறீங்க அப்படின்னு சொன்னாரு.
இப்ப நல்லா தோண்ட சொல்லுங்கம்மா,
ஓகே. அப்ப இங்க பாருங்க, நத்த குட்டி நத்த கிடைச்சி போயிடுச்சு.
போதும்னு நினைக்கிறேன்.
இப்ப இதை அவங்க பொழைச்சு வச்சுக்கலாம். பொழைச்சு வச்சாச்சு. இப்ப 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 நம்ம எல்லாத்தையும் உள்ள போட போறோம்.
இவன் தான் விதை வைக்க வந்தான். கடைசியில் என் கை அழுக்க இருக்கு, அவன் பாருங்க அழுக்கே ஆக்கல.
அதாம்மா விவசாயங்கிறது.
ம்.
Then, then,
உங்க கை அழுக்காகலா?
ஓகே, thank you சொல்லு இப்ராஹிம் கிட்ட.
thank you.
ம். அடுத்து தண்ணி ஊத்தணும்ல, நாளைக்கு ஊத்தலாம்.
என்னைக்கு ஊத்தலாம்?
இன்னைக்கு ஊத்தணுமா? சரி, எடுத்துருவாங்க போங்க. கா- அஹ் இப்ராஹிம், பிரிங் வாட்டர் ஸ்மால். ஐயோ, ஓகே,
அந்த தென் இன்னும் ரெண்டு கிளாஸ் கழிச்சு நம்ம வந்து அஹ், செடி செ- தண்ணி ஊத்த வரலாம்.
தண்ணி ஊத்த வரலாம். Okay, bye.
Okay, bye, see you. Like, subscribe லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் லைக் பெல் அடிக்க.
Like பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.